எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னையின் திரு அவையின் முதன்மை பொறுப்பாளன் பால் ராஜ்குமார் தவக்கால சிந்தனைக்காக மிகுந்த கனி தருவோம். ஆற்றங்கரை ஓரம் தியானத்தில் இருந்த ஒரு துறவியிடம் வந்த ஓர் இளைஞன் ஒரு செடியை காட்டி, இது பூக்குமா பூக்காதா என்று சவால் விட்டான். சிறிது நேரம் கண்மூடிய அந்த துறவி இது பூக்கும் என்று உறுதியாக சொன்னார். மறுவினாடியே அதனை பிடுங்கி வீசிய அந்த இளைஞன் அப்படியே போய்விட்டான். அன்று மாலை வீசிய பூங்காற்றும் மழையும் மக்களை நிலைகுலையச் செய்தது. ஆனால் பிடுங்கி வீசப்பட்ட செடி மட்டும் மண்ணில் வேரூன்றி எழுந்தது. செடியை பிடுங்கி எறிந்த இளைஞன் துறவியிடம் வந்து காரணத்தை கேட்டான். துறவி சொன்னார், நான் ஜோதிடம் சொல்லவில்லை, அந்த தாவரத்தின் இயல்பில் மலர வேண்டும் என்ற தவிப்பு இருப்பதை தெரிந்து கொண்டேன். அதனால்தான் நான் அவ்வளவு உறுதியாய் சொன்னேன். வளர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நிச்சயம் வளர்வார்கள். இந்த மண்ணுலகில் பிறந்த ஒவ்வொருவரும் வளர வேண்டியவர்கள். வளர்வதோடு மட்டுமல்லாமல் மிகுந்த கனி கொடுக்க வேண்டியவர்கள். இப்படிப்பட்ட உயர்ந்த செய்தியை இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்து கூறுவதை நாம் கேட்போம். இஸ்ரேல் என்னும் திராட்சை தோட்டம். நற்செய்தியில் இயேசு கொடிய திராட்சை தோட்ட உரிமையாளர் உவமையை குறித்து பேசுகிறார். இயேசு சொல்லும் இந்த உவமையை இறைவாக்கினர் ஏசாயா நூலில் இடம்பெறுகிறது. இறைவார்த்தை அப்படியே கொண்டு அமைந்திருக்கிறது. வழக்கமாக திராட்சை தோட்டம் அமைக்கும் ஒருவர் நிலத்தை நன்றாய் பண்படுத்தி அதில் உள்ள கற்களை எல்லாம் அகற்றி நல்ல இன திராட்சை செடிகளை நட்டு வைப்பார். மேலும் அதற்கு எந்த விதத்திலும் ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதற்காக அதை சுற்றிலும் வேலி போட்டு பிழிவு குழி வெட்டி காவல் மாடம் அமைப்பார். இப்படியெல்லாம் செய்துதான் ஒருவர் திராட்சை தோட்டத்தை அமைப்பார். நற்செய்தியில் இயேசு இஸ்ராயல் மக்களை திராட்சை தோட்டத்திற்கு ஒப்பிடுகிறார். எப்படி ஒரு திராட்சை தோட்டத்தை பராமரிக்க திராட்சை தோட்ட உரிமையாளர் என்னவெல்லாம் செய்வாரோ அப்படி ஆண்டவராகிய கடவுள் இஸ்ராயல் மக்களை அடிமைத்தன வீடாக எகிப்திலிருந்து விடுவித்து பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்கு அழைத்து வந்தார். அது மட்டுமல்லாமல் அவர்கள் வழிநடத்துவதற்கு இறைவாக்கினர்களையும் நீதித்தலைவரும் அனுப்பி வைத்தார். இப்படியெல்லாம் இஸ்ரேல் மக்களுக்கு நன்மைகள் செய்து வந்த இறைவன் அவரிடமிருந்து பலனை எதிர்பார்ப்பது தானே முறை. ஆனால் அவர்கள் பலனை கொடுக்காமல் பலனை கேட்கச் சென்ற எல்லாரையும் பிடித்து அடித்து துன்புறுத்தினார்கள். இறைமகன் இயேசுவை புறக்கணித்த இஸ்ரேல் மக்கள் இறைவாக்கினர்களையும் இறையடியார்களையும் பிடித்து துன்புறுத்திய இஸ்ரேல் மக்களிடம் ஆண்டவராக கடவுள் தன் மகனை அனுப்பினாலாவது உரிய பலனை தருவார்கள் என்று இயேசுவை அனுப்பி வைக்கிறார். அவர்களோ அவரை பிடித்து வெளியே தள்ளி கொன்று போடுகிறார்கள். இதனால் சினம் கொள்ளும் கடவுள் யூதரிடம் இருந்து இறை ஆட்சியை கடவுள் பிடுங்கி எடுத்து பிறவிடத்தார் மக்களுக்கு கொடுக்கின்றார். கடவுளிடமிருந்து ஏராளமான ஆசி பெற்ற இஸ்ரேல் மக்கள் அதற்கான பலனை தந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பலன் தராது போனதால் அவரிடமிருந்து வாய்ப்பு பறிக்கப்பட்டு வேறு மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. கனி கொடுக்க கனி கொடுத்த வாழ்வுதான் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு. யோவான் நற்செய்தியில் இயேசு கூறுவார், நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கின்றது. ஆக யூதர்களுக்கு கனி கொடுப்பதற்கான எல்லா வாய்ப்பு வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. அப்படி இருந்தும் அவர்கள் கனி கொடுக்காமல் போனதால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு பிறமினத்து மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே கனி கொடுக்காமல் இருக்கின்ற பொழுது யூதர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் யூதர்கள் யாரை வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ அவரே இயேசுவே மூளைக்கல்லாக மாற்றுகிறார். அதே நேரத்தில் யாரையெல்லாம் அவரிடம் நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களுக்கு அவர் விலைமதிப்பு உள்ளவராக மாறுகிறார். ஆகவே இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து அதன்படி வாழ்கின்றார்களோ அவர்கள் மிகுந்த கனி தருவார்கள் என்பது உறுதி. சிந்தனை. நமக்கு முன்பாக இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய விழுமியங்களபடி வாழ்ந்து மிகுந்த கனி தருவது. இன்னொன்று, இயேசுவை புறக்கணித்து வாழ்வை தொலைப்பது. இவ்விரண்டில் எதை தேர்ந்தெடுக்கின்றோமோ அதற்கேற்ப நம் வாழ்வு அமைகிறது. நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய விழுமியங்களின்படி வாழ்ந்து மிகுந்த கனி தருவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். Thank you and God bless you.